ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, வருகின்ற ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை ஆன்லைனில் நலமாக வாழ அழகான யோகா அப்படிங்கிற ஒரு பயிற்சி கொடுக்குறேன். இதனுடைய சிறப்பம்சங்கள், இன்றைக்கு ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில் மனதினால் ஏற்படுகின்ற மன அழுத்தம், டென்ஷன், டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் இல்லாமல் வாழ்வதற்குரிய முதிரைகள் என்ன, யோக வழிமுறைகள் என்ன. இப்போ உடல் ரீதியாக சிலருக்கு சில பிரச்சனைகள் இருக்கலாம். நிறைய யோகாசனங்கள் இருக்கின்றன, நிறைய முதிரைகள் இருக்கின்றன, மூச்சு பயிற்சி, பந்தங்கள் இருக்கின்றன. இப்போ ப்ரெசண்ட்டாக உங்கள் வயது, உங்களது உடல்நிலை, உங்களுக்கு இருக்கக்கூடிய குறைபாடுகளுக்கு ஏற்ற என்ன பயிற்சி பண்ணணும், அது உங்களுக்கு சிறப்பாக பயிற்றுவிக்கப்படும். இதில் யார் கலந்து கொள்கின்றீர்களோ அவர்கள்ட்ட இந்த பயிற்சியை ஆரம்பிப்பதற்கு முன்பாக கூகுள் மீட்டில் ஆன்லைனில் இண்டிபெண்ட்டாக உங்களது உடல் மனக்குறைகளை நோட் பண்ணிக்கிடுவேன். பயிற்சி சனிக்கிழமை காமனாக நடக்கும். பயிற்சி முடிஞ்ச உடனே அன்று மாலைக்குள் ஒவ்வொருவரும் என்னென்ன மாதிரி பயிற்சி பண்ணணும், நீங்கள் என்ன முத்திரைகள் பண்ணணும், என்ன மூச்சு பயிற்சி பண்ணணும், என்ன பிராணாயாமம் பண்ணணும், என்ன சக்கரா தியானம் பண்ணணும், என்ன நாடி சுத்தி பண்ணணும், பந்தங்கள், இது எல்லாமே உங்களுக்கு வீடியோவும் புக்காகவும் அனுப்பிச்சிருவோம். இந்த வாட்ஸ்அப் குரூப் அப்படியே இருக்கும். நீங்கள் தொடர்ந்து பயிற்சி பண்ணி ஏதாவது டவுட் இருந்தாலும் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் கேட்டுக்கலாம். உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஆன்சர் பண்ணிடுவேன். இது வந்து உடல் மனக்குறைகள் உள்ளவர்கள் மட்டும்தான் கலந்துக்கிடணும்னு இல்லை. வாழ்க்கையில் யார் யார் சிறப்பாக, நலமாக, ஆரோக்கியமாக வாழ நினைக்கிறீங்களோ நினைக்கின்றீர்களோ அவர்கள் அனைவருமே இதில் கலந்துக்கிடலாம். இதற்கு வந்து பயிற்சி கட்டணமாக தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வச்சுருக்கோம். பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், அந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறோம். நீங்கள் நெஃப்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு உங்களது பேர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிருங்க. உங்கள் பேர் ரிஜிஸ்டர் பண்ணிடுவோம். இது ஒரு நல்ல வாய்ப்பு. மாமுனி பதஞ்சலி மகரிஷி அருளிய அந்த யோக கலைகளில் நம்ம லைஃப் ஸ்டைலை லைட்டாக மாற்றிக்கிடணும். எந்த மாதிரி உணவு எடுத்துக்கிடணும், எந்த மாதிரி நாடி சுத்தி பண்ணணும், எந்த மாதிரி பிராணாயாமம் பண்ணணும், எந்த மாதிரி பந்தங்கள் பண்ணணும், வாதம் பித்தம் சிலேத்துமம் நீக்கக்கூடிய பயிற்சிகள், பிராணாயாம பயிற்சிகள் எப்படி பண்ணணும், காலை முதல் இரவு வரை நம்ம வாழ்க்கை முறையை எப்படி வச்சுக்கிடணும், இது நம்ம யோகப்படி நம்ம வாழ்க்கையை லேசாக சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா முழுக்க முழுக்க ஆரோக்கியமாக வாழலாம். இப்போ சிலருக்கு பிஸ்னஸ் பண்ணலாம், அதில் ஏதாவது லாபங்கள், நஷ்டங்கள், அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும், பண பிரச்சனைகள் இருக்கும். நாம் நினைத்ததை அடையக்கூடிய முதிரைகள், சங்கல்ப முதிரை எப்படி பண்ணணும், அந்த முதிரைகளில் இயற்கையிட்டிருந்து எப்படி நம்ம அந்த பிரபஞ்ச சக்தியை பெற்று அதை எப்படி நாம் சிறப்பாக நம்ம வாழ்க்கையை மாற்றிக்கொள்வது, செல்வச் செழிப்போடு எப்படி வாழ்வது, முழுக்க முழுக்க உடல் ஆரோக்கியத்தோடு எப்படி வாழ்வது, தீர்க்க முடியாத வியாதிகள்னு சொல்லக்கூடிய சுகர், இரத்த அழுத்தம், மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி, இவை அனைத்திற்குமே இந்த பயிற்சியின் மூலமாக முழுமையான தீர்வு கிடைக்கும். இன்றைக்கு நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கின்றீர்களா, தாராளமாக சேர்ந்து பயிலுங்க. இன்னும் எத்தனை வருடங்களானாலும் நீங்கள் மாத்திரைகள் சாப்பிடாமல் சிறப்பாக முத்திரைகளோடு வளமாக வாழலாம். நல்ல வாய்ப்பு. இதை பயன்படுத்தி ஒவ்வொருவரும் ஆரோக்கியமாக வாழ அன்போடு அழைக்கின்றேன். கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு ஆன்லைனில் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்து எண்ணற்றவர்கள் பலனடைந்திருக்கிறாங்க. இது எழுபத்தி மூன்றாவது பயிற்சியாக கொடுக்கின்றேன்.
இதில் கலந்து பலனடைய அன்போடு அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.